முருகப்பெருமான் துணை. மகான் சுந்தரானந்தர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 09.02.2024 வெள்ளிக்கிழமை. அவதார ஞான யோகியே அண்ணலே ஞான குருவே அவனியில் மாற்றம் நிகழ்த்த அவதாரம் புரிந்த அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களென சோபகிருது கலைத்திங்கள் வழங்குவேன் இருபானார் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் 26ஆம் நாள் 09.02.2024 வெள்ளிக்கிழமை. வாரமதில் சுந்தரானந்தர் யானும் வையகம் பாதுகாப்புற உரைப்பேன். சோரமில்லா ஞானப்படைகள் செகத்தினை வழிநடத்த வேண்டி வேண்டியே ஞான உபதேசம் வேலவன் அம்சமாக வழிபாடாக தொண்டர்கட்கு அருளும் அரங்கன் தெய்வ நெறிதனை உலகோர் ஏற்று ஏற்று பின்பற்றி வர ஏற்று தான தர்ம வழியை ஆற்றல் பட வழிமொழிந்து மக்கள் அகிலமெங்கிலும் பரப்பி வர வருகவே காலமது முழுமைப்பட வரமாக தர்ம பலமாக பேருலகில் நிரம்பி மாற்றம் பேராற்றலாக தர்மராஜன் கையில் கைதனில் தலைமை ஏற்றிட கந்தவேலனே இறங்கிட பூதளம் பாதுகாப்பை பெறும் புண்ணிய ஆளுமையாக மாறும். மாறுதலை செய்யும் விதமாக மக்களை காத்தருளும் ஞானி ஆறுமுக அரங்கமகானே அகிலம் தனில் சிறந்த ஞானி. ஞானியர் வழிதனை ஏற்று ஞானிகளின் பூசை செய்து ஞானியர் வழி வழி வருகின்ற நமனை வெல்லும் சைவ நெறி சைவ நெறி வழி ஜீவ தயவுடன் சாற்றிட சகலரும் சரணாகதி அவனியில் அரங்கன் வழி பற்ற அனைவருக்கும் ஞானியாகும் வாய்ப்பு கூடி சிறந்துமே வையகம் தன்னை காக்கும். மெய்ஞான படைகளாகியே மண்ணுலகில் மாற்றம் புரிவர். துள்ளி ஆசிமுற்ற சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.